எந்தவிதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் சுவாமிநாதனிடம் ஒரு விண்ணப்பத்தை தெரிவிக்கிறார் ஆசிரியர். விண்ணப்பம் என்பது நமது விருப்பத்தையும் விழைந்ததையும் கூறி அதனை நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்ற முறையீடாகும். பொன்னார் திருவடிக்கு ஒன்றுண்டு விண்ணப்பம் என்று அப்பர் சிவபெருமானிடம் தெரிவித்து தன்மேல் சூலப் பொறியும் ரிஷபப் பொறியும் பொறித்திட வேண்டினார். அதாவது சிவ சின்னங்களை பொறித்தருள வேண்டுகிறார். வைணவ நெறியில் சமய சின்னங்களை பொறிக்கும் வைபவமே சமாசனம் என்றும் முத்ராதனம் என்றும் குறிப்பிடப்படும். நீத்தல் விண்ணப்பம் என்ற தலைப்பில் மாணிக்கவாசகர் ஐம்பது பாடல்களை அந்தாதி தொடையமைத்து பாடியுள்ளார். உலகியல் பற்றுக்களை நீக்கி தன்னை தாங்கிக் கொள்ள சிவபெருமானிடம் விண்ணப்பிக்கிறார். மோகத்தை களைந்துவிடு, அல்லால் மூச்சை நிறுத்திவிடு என்ற பாரதியார் பாடல் மகாசக்திக்கு விண்ணப்பம் என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. சுவாமிமலை நவரத்தின மாலையில் ஆசிரியர் தன்னிடம் பல குற்றங்கள் உண்டு என்பதை முதலில் தெரிவிக்கிறார். பிறகு முருகனை சரணடைந்து விட்டதால் மனமுவந்து பொறுத்து காத்திடல் அவன் கடமை என்கிறார். தவறு செய்தல் மனிதனின் இயல்பு, மன்னிப்பது இறைவனின் பண்பு என்ற அடிப்படையில் இறைவனிடம் முறையிடலாம். ஆனால் செய்துவிட்ட தவறுகளுக்கு வருந்தி எதிர்காலத்தில் அவை நிகழாவண்ணம் பார்த்து கொள்ள முயற்சிப்பதே உத்தம மனிதனின் பண்பாகும்.